மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ் 6 முதல் 60 வரை. மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ்.
மதுரையில் ஐயன் திருவள்ளுவர் தினத்தை முன்னிட்டு தமிழ் ஆர்வலர்கள் திருவள்ளுவர் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செய்தனர். மதுரை மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் அருகே அமைந்துள்ள ஐயன் திருவள்ளுவர் சிலைக்கு திருவள்ளுவர் தினத்தை முன்னிட்டு உலக திருக்குறள் பேரவை மதுரை இலக்கிய மன்றம் சார்பில் அமைப்பின் நிறுவனர் அவனி மாடசாமி தலைமையில் மாலை அணிவித்து மரியாதை செய்தனர். இதேபோல் தமிழ் ஆர்வலர்கள் பலரும் மாலை அணிவித்து மரியாதை செய்தனர். இந்நிகழ்ச்சியில் கவிஞர் மார்ச்சல் முருகன், தி.க. வரதராசன், சிலம்பரசன், சுரேஷ்குமார் மாடசாமி, சத்யா, தன லதா உட்பட பலர் கலந்து கொண்டனர். Madurai Diary செய்திகளுக்காக எஸ். ஜாகிர்.
தமிழர் திருநாள் பொங்கல் திருநாளை, வள்ளுவர் திருநாளை, உழவர் திருநாளை அனைத்தையுமே தமிழர்கள் கொண்டாடி மகிழ்வதுதான் நம்முடைய தமிழ் பண்பாட்டுக்கு சிறப்பு. இதனை வெளிப்படுத்தும் விதமாக கடந்த பல ஆண்டுகளாக மதுரையில் உள்ள உலக திருக்குறள் பேரவையும் மதுரை இலக்கிய மன்றமும் இணைந்து தமிழன்னை சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்துவதையும், அதே போல ஐயன் திருவள்ளுவர் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்துவதையும் வழக்கமாக நாங்கள் கடைபிடித்து வருகிறோம். இதிலே குறிப்பிடத்தக்க ஒன்று, வருங்கால இளைய தலைமுறைக்கு இவற்றை கடத்தி செல்லக்கூடிய அளவிற்கு இளைஞர்களையும் மாணவர்களையும் அதிகமாக அழைத்து வந்து அவர்களிடத்திலே நம்முடைய தமிழர்களுடைய மாண்பையும் ஐயன் திருவள்ளுவருடைய சிறப்பையும் எடுத்துரைத்து தமிழன்னை சிலைக்கு மாலை அணிவிக்கின்ற போது தமிழ் உணர்வும் நம்முடைய மொழியின் வளர்ச்சியும் இனத்தினுடைய வளர்ச்சியும் என்றென்றும் சிறப்பாக இருக்க வேண்டும் என்பதனை எடுத்துச் செல்லக்கூடிய விதமாக இந்த பொங்கல் திருநாளிலே நாங்கள் மாலை அணிவித்து வணங்கி மகிழ்வோடு இந்த தினத்தை நாங்கள் கடைபிடித்துக் கொண்டிருக்கிறோம். உலகெங்கும் வாழக்கூடிய தமிழ் சமூகம் இது போன்ற நல்ல நிகழ்வுகளை முன்னெடுப்பது நம்முடைய வருங்கால சந்ததியினருக்கு தமிழ் பற்றையும் நம்முடைய இனப்பற்றையும் அதுபோல உலகெங்கும் வாழக்கூடிய மனிதர்களை எல்லாம் ஒரே பார்வையாக ஒரே மானுடத்தோடு பார்ப்பதற்கான ஒரு உணர்வை ஊட்டிய நம்முடைய தமிழ் பண்பாட்டை அனைவருக்கும் கற்றுக் கொடுக்கக்கூடிய ஒரு இனிய விழாவாக இருக்கும். எனவே வெறும் கொண்டாட்டம் என்பது மட்டுமல்லாமல் நம்முடைய மொழி சார்ந்தும் நம் மக்களினுடைய பண்பாடு சார்ந்தும் இயங்குவதுதான் அடுத்த தலைமுறைக்கும் நம்முடைய சமூகத்தினுடைய பெருமையை நிலைநாட்டுவதாகும். அந்த அடிப்படையில் மதுரை இலக்கிய மன்றம், உலக திருக்குறள் பேரவை பல ஆண்டுகளாக இந்த இரு சிலைகளுக்கும் மாலை அணிவிப்பதை வழக்கமாக வைத்திருக்கிறது. இன்றைக்கு அதனுடைய வெற்றி என்ன என்றால், ஒரு காலகட்டத்தில் அரசியல் கட்சிகள் இந்த பக்கத்திலே திரும்பி பார்க்காமல் இருந்தார்கள். இப்போது அரசியல் கட்சியினரும் கூட தமிழன்னை சிலைக்கும் வள்ளுவர் சிலைக்கும் மதுரையிலே இங்கே வந்து மாலை அணிவிப்பதை ஒரு வழக்கமாக கொள்கிறார்கள் என்று சொன்னால் இது முன்னெடுத்ததினுடைய வெற்றியாக நாங்கள் கருதுகிறோம். இது போன்ற உணர்வு நம்முடைய தமிழ் சமூகத்திற்கு எப்பொழுதும் இருக்குமே ஆனால், இற்று போகாத உணர்வோடு தமிழன் இருந்தால் அவன்தான் இமய அளவிற்கு சாதனை படைக்க முடியும் என்பதற்கு எடுத்துக்காட்டாக இந்த நிகழ்வை நாம் கொண்டாடி மகிழ வேண்டும். எனவே கவிஞர் மார்சல் முருகன் போன்றவர்கள், என்னோடு இருக்கக்கூடிய இளைஞர்கள் இன்னும் காலையிலிருந்து நேற்று தொடங்கி இன்று நாளை என இந்த தமிழன்னை சிலைக்கும் ஐயன் திருவள்ளுவர் சிலைக்கும் மாலை அணிவித்து மங்கா புகழோடு தமிழினம் வாழ்ந்து கொண்டிருக்கிறது என்பதனை பறைசாற்றிக் கொண்டிருக்கிறார்கள். அது என்றென்றும் தொடர வேண்டும். பொங்கல் நல் வாழ்த்துக்களை அனைவருக்கும் கூறி நாங்கள் மகிழ்வோடு இந்த நன்னாளை வணங்குகிறோம். அவனி மாடசாமி மதுரை இலக்கிய மன்றத்தினுடைய நிறுவனராக இருந்து 25 ஆண்டுகளுக்கு மேலாக தமிழ் பணியாற்றி கொண்டிருக்கின்றோம்.
வெட்டிய மடிச்சுக்கிட்டு சட்டைய போட்டுக்கிட்டு காளையின்னா அது கம்பீரம், பிளாட்டோ தருமே அந்த அடையாளம். தமிழனாய் தலைவனாய் வெட்டி சட்டை போட்டு வர்றண்டா.
காளையர்களின் கம்பீரத்தின் அடையாளம் பிளாட்டோ வேட்டிகள் மற்றும் சட்டைகள்.